ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இரண்டு கிராம் அல்லது மூன்று கிராம்குள்ளே வந்து நம்ம ஒரு தோடு எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மொத்தம் எவ்வளவு பணம் தேவைப்படும் அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி அந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு ஒரு வீட்டில் சின்ன ஒரு கோல்டு எடுத்துக்கினாங்க. ஸோ அதை வச்சா நான் உங்களுக்கு அந்த கால்குலேஷன் எப்படின்னு சொல்ல போகிறேன். ஸோ அந்த எடுத்த தோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ரெண்டு புள்ளி ஐநூற்றி முப்பது மில்லிகிராம் வந்து இந்த தோடோட எடை இருக்குது. ஸோ இந்த தோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா nine one six hallmark with H இருக்குது. இந்த ஸ்டட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது எவ்வளோ எந்த அளவுக்கு விசிபிள் ஆகுதுன்னு தெரியல எனக்கு. ஹெச்ஓடி இருக்குது, அதுக்கப்புறம் ஹால்மார்க் சிம்பிள் இருக்குது, நைன் ஒன் சிக்ஸ் சிக்ஸ் அந்த சிம்பிள் இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்டட்லையுமே இருக்கும். ஓகே, ஸோ வெயிட் போட்டு பார்த்துருவோமா? சரி, ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு. அது ஒரு மில்லி எப்பவுமே முன்னப்பின்னா இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய நம்மளுக்கு விஷயம் கிடையாது. மிஷின் ஆஃப் பண்ணிடுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகையின் எடை எவ்வளோ இருக்குது? ரெண்டு புள்ளி ஐநூற்றி முப்பது கிராம்ஸ். நாங்கள் இந்த நகை எடுக்கிறப்ப அன்றைக்கி ரேட்டு வந்து ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த நகை எடுத்தது. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், கோல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா, மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதான் அந்த பில் காப்பி. ஓகேங்களா? ஸோ இந்த நகை எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கொட்டேஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கோல்டை குறைச்சி கேட்டோம், அதுக்கப்புறம் கொடுத்தாங்க. இருந்தாலும் அவங்க கொடுத்த கொட்டேஷன் வச்சு நம்ம வந்து கால்குலேஷன் போட்டு பார்ப்போம். இப்போ அவங்க எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு புள்ளி ஐநூற்றி முப்பது மில்லிகிராம் ப்ளஸ் போட்டு சேதாரம் சொல்லி அந்த நகையின் இடையிலே வந்து பார்த்திங்கன்னா சேதாரம் போடுறாங்க. ஸோ இது எப்படி போடுறாங்க அப்படின்னா கூட்டல் சைபர் புள்ளி முந்நூற்றி எண்பது மில்லிகிராம். இப்போ நம்மளுக்கு இந்த தோடுக்கு வந்து எவ்வளோ பெர்சன்டேஜ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியணும். அதை வச்சு நம்ம வந்து சிம்பிளாக கால்குலேஷன் வந்து நம்ம போடலாம். ஓகேங்களா? அப்போ எப்படி போடலாம்? ஒன்றுமே கிடையாது சார். இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எவ்வளவு சேதாரம் கொடுத்துருக்காங்களோ அந்த சேதாரத்தை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. இதை வந்து நூறால் வந்து பெருக்கிடுங்க. எதுக்காக நூறால் பெருக்கிறோம்? நம்ம வந்து சதவீதம் கண்டுபிடிக்கணும், அதனால நூறால் பெருக்கிறோம். இன்ட்டு நூறு.
பெருக்கிட்டோம். இப்போ முப்பத்தி எட்டுன்னு வருது. அதற்கப்புறம் அந்த நகையினோட மொத்த எடை எவ்வளவோ அந்த எடையால் நம்ம வகுத்துடுறோம். வகுத்தல் ரெண்டு புள்ளி ஐநூற்றி முப்பது மில்லிகிராம். அப்போ பதினஞ்சு பர்சன்டேஜ், அதாவது பதினஞ்சு புள்ளி சைபர் ஒன்று நம்ம பதினஞ்சு பர்சன்டேஜாக எடுத்துக்கணும். அப்போ இதோட மதிப்பு எவ்வளவு? பதினஞ்சு பர்சன்டேஜ். இந்த அளவுக்கு வந்து அவங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டையுமே கூட்டியிருக்காங்க. அதாவது ரெண்டு புள்ளி ஐநூற்றி முப்பது மில்லிகிராம் கூட்டல் சைபர் புள்ளி முந்நூற்றி எண்பது மில்லிகிராம், ரெண்டையும் கூட்டியிருக்காங்க. கூட்டல் சைபர் புள்ளி முந்நூற்றி எண்பது மில்லிகிராம், மொத்தம் வந்து ரெண்டு புள்ளி தொண்ணூத்தொன்று மில்லிகிராம்ஸ் வந்து வருது. ஸோ தொண்ணூத்தொன்று ஆக்சுவலாக நம்ம ஜீரோ சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து அந்த மில்லிகிராம் போகிறப்ப நம்ம ஜீரோ சேர்த்துக்கலாம். சேர்க்கலாம் கூட நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது இந்த தோடு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து எடை வந்து ரெண்டு புள்ளி ஐம்பத்தி மூணு, சேதாரத்தோடு சேர்த்து ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒன்று, அதாவது தொள்ளாயிரத்தி பத்து மில்லிகிராம் வந்து நம்மளுக்கு வந்து செலவாகுது அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? இன்றைக்கி ரேட்டோட மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. நான் எடுக்கிறப்ப ரேட்டு எவ்வளவு? ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. அப்போ ரெண்டு புள்ளி தொண்ணூத்தொன்று இன்ட்டு ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா, அமௌண்ட் எவ்வளோ வருது? பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு ரூபா. ஸோ நீங்கள் ரெண்டு புள்ளி தொண்ணூத்தொன்று போட்டாலும் சரி, ரெண்டு புள்ளி தொள்ளாயிரத்தி பத்து போட்டாலும் இதே அமௌண்ட்டு தான் வரும். இப்போ பாருங்களேன், ரெண்டு புள்ளி தொள்ளாயிரத்தி பத்து இன்ட்டு ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது. ஸோ அதே அமௌண்ட்டு தான் வரும். ஓகேங்களா? அதற்கப்புறம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா கூலி மேக்கிங் சார்ஜ்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டு போட்டிருக்காங்க. எவ்வளோ போட்டிருக்காங்க? முந்நூறுரூவா போட்டிருக்காங்க. இப்போ அதையும் டோட்டல் போட்டு பார்த்துருவோமா? பதினெட்டு எண்ணூற்றி இருபத்தி ஏழு கூட்டல் முந்நூறு, பத்தொம்போது நூற்றி இருபத்தி ஏழு. ஸோ வந்துருச்சுங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இதற்கு ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. இந்த பத்தொம்பது நூற்றி இருபத்தி ஏழுக்கு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி எவ்வளவு? ஐநூற்றி எழுபத்தி மூணு ரூபா. அப்போ பத்தொம்போது நூற்றி இருபத்தி ஏழு கூட்டல் ஐநூற்றி எழுபத்தி மூணு ரூபா, பத்தொம்போதாயிரத்தி எழுநூறுவா வந்து இந்த தோடு எடுக்கிறதுக்கு உண்டான பணமாக அவங்க கொடுத்த கொட்டேஷன். ஓகேங்களா? ஸோ நாங்கள் என்ன கேட்டோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து இது வந்து பத்து பர்சன்டேஜாக போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தோம். மொத்தமே நான் பதினெட்டு ஐநூறு தான் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நாங்கள் வந்து பார்கெயின் பண்ணோம். மொத்தமே பதினெட்டு ஐநூறு தான் கொடுப்போம்னு பார்கெயின் பண்ணோம். கடைசியில் அதை கொடுத்துட்டாங்க. ஆனால் கொஞ்சம் நேரம் நாங்கள் அதை பேசி அதை வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ இதே இது இந்த பதினெட்டு ஐநூறு அப்படின்னா இதே கால்குலேஷன் எப்படி போட்டிருப்பாங்கிறத பார்த்துருவோம்.
ஸோ இந்த நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த பில்லையுமே காமிக்கிறேன். நான் அந்த வாங்கினது பில்லையும் காமிக்கிறேன். இதே தான் ரெண்டு புள்ளி ஐநூற்றி முப்பது மில்லிகிராம் ப்ளஸ்ஸு பத்து கிராம்னா எவ்வளோ வரும்? ரெண்டு புள்ளி ஐநூற்றி முப்பது இன்ட்டு பத்து பர்சன்டேஜ், அப்போ சைபர் புள்ளி இரநூத்தி ஐம்பத்தி மூணு மில்லிகிராம். இதற்கப்புறம் ரெண்டையுமே கூட்டணும். இதை இதையும் கூட்டணும், இதை இதையும் கூட்டணுமா? ரெண்டு புள்ளி ஐநூற்றி முப்பது மில்லிகிராம் கூட்டல் சைபர் புள்ளி இரநூத்தி ஐம்பத்தி மூணு மில்லிகிராம் கூட்டினா எவ்வளோ வருது? ரெண்டு புள்ளி ஏழு எட்டு மூணு மில்லிகிராம். இப்போ அந்த ரெண்டு புள்ளி ஏழு எட்டு மூணு மில்லிகிராமுக்கு ரெண்டு புள்ளி ஏழு எட்டு மூணு மில்லிகிராமுக்கு இன்றைக்கி ரேட்டு ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. அது அந்த நகை எடுக்கிறப்ப உண்டான ரேட்டு ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. அப்படி போடுறப்ப எவ்வளோ பணம் வருது? பதினெட்டாயிரத்தி ஆறு ரூபா வருது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து கூலி கொடுக்க மாட்டோம் சொல்லிட்டோம். அதற்கப்புறம் இதுக்கு அப்படியே நான் ஜிஎஸ்டி போட்டுட்டேன். ஏன்னா சாதா தங்கத்துக்கு தான் கூலி கொடுப்பாங்க. ஹெச்ஓடி நைன் ஒன் சிக்ஸ்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கூலி கொடுக்கணும் அவசியம் இல்லை. பதினெட்டாயிரத்தி ஆறுரூவா இன்ட்டு த்ரீ பர்சன்டேஜ் ஐநூற்றி நாற்பது ரூபா வந்துச்சு. பதினெட்டாயிரத்தி ஆறுரூவா கூட்டல் ஐநூற்றி நாற்பது ரூபா பதினெட்டு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா. ஸோ நாங்கள் வந்து பதினெட்டு ஐநூறு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? இந்த பில்லில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சரி, ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பில்லு. stud வந்து பார்த்தீங்கன்னா stud எடுத்தோம். மொத்தம் வந்து ரெண்டு, அதாவது ஒரு பேரு ரெண்டு, இது ஒன்று இது ஒன்று. எடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஐநூற்றி முப்பது மில்லிகிராம். அதற்கப்புறம் நெட் வெயிட்டு அதே தான் ரெண்டு புள்ளி ஐநூற்றி முப்பது மில்லிகிராம். இந்த வேஸ்டேஜ் எவ்வளோ போட்டிருக்காங்க? பத்து பர்சன்டேஜ். அதாவது சேதாரம் வந்து பத்து பர்சன்டேஜ். நாங்கள் என்ன சொன்னோம் அப்படின்னா அது பத்து பர்சன்டேஜ் போட சொன்னோம், அதுக்கே போட்டுட்டாங்க பத்து பர்சன்டேஜ். அப்போ ரேட்டு எவ்வளோ வருது? பதினெட்டாயிரத்தி அஞ்சு ரூபா. அந்த பாயிண்ட் வரனால ஒரு ரூபா ரெண்டு ரூபா முன்ன பின்ன இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு வந்து நான் வந்து கூலி எதுவுமே போட வேணாம்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கூலி எதுவுமே போடாமல் இதற்கு மட்டும் ஜிஎஸ்டி போட்டாங்க. ஜிஎஸ்டி எவ்வளோ? ஐநூற்றி நாற்பது ரூபா எங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் நான் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் கட்டிட்டேன். இந்த முந்நூற்றி முப்பது ரூபாங்கிறது ஒரு மூணு வெள்ளி காயின் ஒன்று வாங்கினோம். ஸோ அந்த வெள்ளி காயினுக்கு உண்டான மதிப்பு தான் அந்த இது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், காயின் சில்வர் ஒரு மூணு வெள்ளி காயின் எடுத்தோம் ஒரு கிராம் அளவில். ஸோ அதற்குண்டான பணம் தான் இது. நாங்கள் இந்த நகைக்குன்னு கொடுத்தது பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ இந்த மிச்சம் நாற்பத்தாறு ரூபாயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா வித்தியாசம் வரும்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்டில் போட்டு கழிச்சிட்டாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த வெள்ளி காயினுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூற்றி முப்பது ரூபா. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நகை எடுத்தது.
இப்போ இதே நகையை வந்து நம்ம வந்து பெர்சன்டேஜில் போட்டால் எப்படி போடுவோம்? இப்போ இதே நகையை வந்து வேறு எந்த மாதிரி போடுவாங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. நகையின் எடை எவ்வளவு? நகையின் எடை ரெண்டு புள்ளி ஐநூற்றி முப்பது மில்லிகிராம். ரெண்டு புள்ளி ஐநூற்றி முப்பது மில்லிகிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா இன்ட்டு ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா கூட்டல் எவ்வளோ வருது? பதினாறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா. இதற்கு பத்து பர்சன்டேஜ் வந்து சேதாரம். பதினாறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா இன்ட்டு பத்து பர்சன்டேஜ் ஆயிரத்தி அறுநூ அறுநூற்றி முப்பத்தாறு ரூபா. அதுக்கப்புறம் ரெண்டையும் கூட்டணும். பதினாறு முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது கூட்டல் ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறு பதினெட்டாயிரத்தி அஞ்சு ரூபா. இதற்கு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி ஐநூற்றி நாற்பது ரூபா. கூட்டினேன்னா பதினெட்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. இல்லைங்களா? இந்த ஒரு ரூபா வெறும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் முன்ன பின்ன இருக்கும். ஸோ இந்த மெத்தடையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். அதை நம்ம சின்ன சின்ன பொருளுக்கு நம்ம வந்து அதிகமாக பார்கெயின் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சின்ன பொருளுக்கு வந்து சேதாரம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய பொருளை எடுக்கிறப்ப நீங்கள் வந்து ரொம்ப பார்கெயின் பண்ணி பேசலாம். ஆறு பர்சன்ட் கொடுங்க, ஏழு பர்சன்ட் கொடுங்க, அந்த மாதிரி நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி தாலி செயினுக்கெலாம் வந்து ரெண்டு பர்சன்ட்லாம் கொடுக்குற நிறையா கடைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுக்கிறது புத்திசாலித்தனம். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்டில் தெரியுங்க. Thank you.